Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்கும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோவை வந்து டைரெக்டாக உங்கள் rasi palangalai பார்த்துக்க முடியும். அதனால நீங்கள் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது rasi palangal வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படிலாம் நமது ராசிக்கு அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் பிரதோஷ தினமாக இருக்கிறதுனால பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் மாலை நேரத்தில் போயிட்டு சிவன் கோயிலில் நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளில் கலந்துக்கலாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராகு, சந்திரன், புதன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டுள்ள நல்ல சூழ்நிலை இருக்கிறது. மேலும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து காணப்படுவதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த வகையில உங்களுக்கு நல்ல உயர்வான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களது வீடு கட்டக்கூடிய அந்த கனவை நிஜமாக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தேவையான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் எல்லாம் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசாக உங்களால் அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளை இன்றைய தினம் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல நன்மைகள் உங்களுக்கு உண்டு. உங்களது உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருங்க. உங்களது நாள் முழுக்க வந்து நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை வந்து நம்பி நீங்கள் வேலை பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அது மூலமாக மிகப்பெரிய பெனிஃபிட்ஸை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. அலுவலக பணியிடக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு நாள். நல்ல செய்திகள் உங்களுக்கு அலுவலக பணிகளிலிருந்து வந்து சேரும். உங்களுக்கான பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் இப்பொழுது தோன்றக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒற்றுமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்க கூட இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள். உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கிவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு பெருமையான நல்ல தருணங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சில பேர் காலி இடம் வாங்குவீங்க. ஏதாவது அரசியல் சொத்துக்களை வாங்குவதற்கான சூழ்நிலையில் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அனுகூலமான ஒரு நாள் இன்றைய தினம். சேவிங்ஸ் எல்லாம் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு உங்க மனசுல நிறைய உதயமாகும்.
வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனாலும் இன்னைக்கு உங்க செயல்பாடுகளை ஒரு விதமான டயர்ட்னஸ் ஏற்படலாம், சோர்வு ஏற்படலாம், சஞ்சலமான சில சிந்தனைகளும் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் குழப்பம் ஏற்படும். அதனால அதெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக நல்ல திட்டமிடலை மேற்கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. கூடவே பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கைங்கிறது அவசியம். மனசுல தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது இருக்கவே கூடாதுங்க. அதெல்லாம் ஒழித்து விட்டு இந்த தினம் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் புதுசு புதுசாக நிறைய இடங்களுக்கு நீங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். நல்ல அனுகூலமான நல்ல சந்தர்ப்பங்களும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரந்த மனசோடு இன்னைக்கு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மேலும் உங்களுக்கு நீங்களே வந்து தூண்டுகோலாக இருந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் உங்களது நம்பிக்கையை வந்து அது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாக்கி தரும். இன்றைய தினம் நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை மனசுல ஒதுக்கி விட வேண்டுங்க. தாழ்வு மனப்பான்மை, பயப்படுறது, வெறுப்பு காட்டுறது, மற்றவங்க மேல பொறாமப்படுறது, பழி வாங்குற மாதிரி நடவடிக்கைகள் மேற்கொள்றது போன்ற நெகட்டிவான உணர்ச்சிகள்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒழித்து விடுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை கண்டிப்பாக உருவாகும். இது வரைக்கும் உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி தராத சில பழைய கடனாளிகள் இப்பொழுது உங்ககிட்ட வந்து பணத்தை வந்து திருப்பி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால வட்டி முதலுமாக பணம் வந்து வசூலாகுங்க. அல்லது சில பேர் வந்து பணத்தை திருப்பி தராம மேலும் கொஞ்சம் பணம் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மறந்து கூட கடனை கொடுத்துறாதீங்க. பாவப்பட்டு கூட கடனை கொடுத்துறாதீங்க. ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கடன் கொடுக்கறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. இன்னைக்கு பெரும்பாலான நேரம் வந்து வீட்டு வேலையை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதுல பிஸியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சிறப்பான நல்ல உறவுகளை பராமரிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மிகச்சிறப்பாக அதை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்க காதலர் வந்து எப்பவுமே புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். அதனால நீங்க அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்க காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன தோல்விகள் கிடைத்தாலும் அதை நினைத்து நீங்கள் மனம் உடைந்து போக வேண்டாங்க. எல்லா பிரச்சனையும் உங்களால் வந்து கண்டிப்பாக சரி செய்து விட முடியும். உங்க காதலர்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. ஏன்னா சின்ன சின்ன ஏமாற்றங்கள் காதல் வாழ்க்கையில் வரும்போது அது சிறப்பாக சமாளிப்பது எப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். குழந்தை பருவத்தில் நீங்க செய்ய முடியாத சில விஷயங்களை இன்னைக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வாழ்க்கையில சுவையான உணவு வந்து ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி உணவை இன்றைய தினம் இங்கே தாராளமாக சுவைக்க முடியும். இன்றைய தினம் உங்க நாக்கு வந்து ருசியான உணவை சுவைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெறும். அதனால சந்தோஷமாக இருப்பீங்க. சுவையான உணவு வீட்டில் ரெடியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சற்று கோபம் வந்து உங்க வாழ்க்கை துணையின் பேச்சின் மூலமாக ஏற்படலாங்க. ஆனாலும் உங்களது வாழ்க்கை துணையின் அதிகமான அன்பு காரணமாக அந்த பிரச்சனை வந்து தாராளமாக நீங்கிவிடும். கோபம் என்பது கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். உங்களது வாழ்க்கை துணை என்னதான் பேசினாலும் அன்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உத்தியோகத்தில் நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். காஸ்ட்லியான திங்ஸை வாங்குறதுனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல கெத்தான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே நேரத்தில் சேவிங்ஸ் தொடர்பான ஐடியாக்களும் உதயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழப்பமான சூழ்நிலையில் வரும்போது அதெல்லாம் நீங்கள் வந்து உங்க தன்னம்பிக்கை மூலமாக நீக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்னைக்கு சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள், பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒற்றுமையான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரே கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்தில் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். வியாபாரிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். எப்படிலாம் வந்து உங்களுடைய சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாங்கிற ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சேமிப்பு எண்ணம் பெருகும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, உங்களுக்கு மனசுல ஒரு விதமான சஞ்சலமான சூழ்நிலையிலும் குழப்பமான சூழ்நிலையும் ஏற்படலாம். அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதுக்கு நீங்க எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை கண்டிப்பாக கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் இன்னைக்கு காத்திருக்காங்க. இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் ஒரு விதமான டயர்ட்னஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்களே ஒரு தூண்டுகோலாக இருந்து நீங்க தன்னம்பிக்கை வளர்த்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நெகட்டிவான விஷயங்களை விட்டு விடுங்கள். ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுவிதமான இடங்களுக்கு நீங்க போய் சுத்தி பார்க்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்லா உற்சாகமாக இருப்பீங்க. மனசுல எந்த ஒரு நேரத்துல வந்து தாழ்வு மனப்பான்மைங்கிறது வரவே கூடாதுங்க. இன்றைய தினம் அனுகூலம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது. நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா சிறப்பாக உங்களது பயணங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும். பயணங்கள் கைகூடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.